இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆத்திகுளம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கும் இருக்குது, பைக் பார்க்கிங்கும் இருக்குது, ரெண்டும் நிப்பாட்டிக்கலாம். வாடகை வந்து ஏழாயிரம் மட்டும்தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் ரெண்டும் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு புதுசாக பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. அட்வான்ஸ் வந்து நாற்பதாயிரரூவா. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு வீடு இருக்குது. அது வந்து ஏழாயிரரூவா வாடகை. அது கீ வீடு. அது ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு டைனிங்கு, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். அதோடய வாடகை வந்து ஏழாயிரரூவா, அட்வான்ஸு முப்பத்தஞ்சாயிரரூவா. அதுவும் வடக்கு பார்த்த வாசல் தான்.
பார்த்து போடா படியை பார்த்து. இந்த படிக்கு அந்த படி காலை வைக்கிற.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம், கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.
எவ்வளோ கமிஷன் இப்ப? காலை வைக்கியா? எந்த பிள்ளை வந்தாங்க?
இந்த ஏரியாலே ஒத்திக்கு ஒரு வீடு இருக்குது. நாலு லட்சம், ரெண்டு பெட்ரூமில் இருக்குது. கீ வீடு தான். சாரி, அஞ்சு லட்சம், கீ வீடு, double bedroom, hall, kitchen, bike பார்க்கிங்கோடு இருக்குது. அதுவும் யாராச்சும் வேணும்னா கால் பண்ணுங்கள்.